ஒன்றில் இந்த பகுதியில் விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்கள் தொடர்ந்து திருமாவளவனின் இந்த பட்டியல் சமூக விரோத போக்கை நான் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். திமுகவின் ஊதுகுழலாக மாறி திமுக செய்கிற அனைத்து விஷயங்களுக்கும் திருமாவளவன் கொத்தடிமையாக அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போட்ட ஒரு நாலு கால் மிருகமாக செயல்படுகிறார். இதை அரசியல் ரீதியாக நான் வந்து அதை விமர்சனம் பண்றேன். தொடர்ந்து நாங்கள் வந்து பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும் என்று ஒரு மாநாடுகளை நடத்துகிறோம் மாவட்டந்தோறும். அந்த மாவட்டந்தோறும் இவர்கள் பறையர் பேரவை புரட்சி தமிழகம் வந்து மாநாடு நடத்தினால் இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று எல்லா இடங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் புகார் கொடுத்து அந்த மாநாட்டுக்கு தடை விதிக்கிறார்கள். இதுவரை இரண்டு மாவட்ட மாநாடுகளுக்கு நீதிமன்றங்களுக்கு சென்று அந்த மாநாடு நடத்துவதற்கு உத்தரவு வாங்கி வந்திருக்கிறோம். எனவே இன்றைக்கு பாமக சார்பாக அந்த தாக்குதலை கண்டித்து இங்கே மா க ஸ்டாலின் அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பந்தமாக புகார் கொடுக்க வருகிறார்கள் என்பதை அறிந்து விவரம் அறிய நான் வந்தேன். இதை பயன்படுத்திக் கொண்டு பாமக சேர்கிற இடத்தில் கும்பலாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள். திருமாவளவன் தயவு செய்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரியும், திருமாவளவன் லுங்கி கட்டி கொண்டு பன்னெண்டு மணிக்கு பெசன்ட் நகருக்கு ஆட்டோவில் தனியா வராரு. அப்போ நான் நினைச்சேன்னா என் வீடு இருக்கிற பெசன்ட் நகர்ல ஆட்டோவில் வர திருமாவளவனை ஏ இங்க வாப்பா அப்படின்னு நான் கூப்பிடுறதுக்கு எனக்கு தெரியும். ஆனால் இந்த போக்கை திருமாவளவன் தயவு செய்து விட வேண்டும். இதுவரை நான் இரண்டு முறை புகார் கொடுத்திருக்கிறேன், திருமாவளவன் என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார் என்று. ஆனால் காவல்துறை ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் நிலைமை சரியில்லை, கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு தான் காவல்துறை சொல்லுது. எனவே இந்த தாக்குதல் என்பதும் என் மீது நடத்துகிற இந்த கொலைவெறி தாக்குதல் என்பதும் அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிந்தே நடக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
சார், இப்ப டிஜிபி ஆபீஸ் வாசல்ல நீங்க டிஜிபி ஆபீஸ் வாசல்ல வச்சு உங்களை அடிச்சிருக்காங்க நாலு பேர் கொண்ட கும்பல், எப்படி பாக்குறீங்க?
அதாவது போலீஸ் வந்து அவங்க கிட்ட இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. இது ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்காது இது. அதால இந்த அராஜக போக்கு இது யார் மீது இருந்தாலும் சரி, நான் சொல்றேன், இப்ப திருமாவளவனை தனியா பிடிச்சி கூட்டு போனா என்ன பண்ணுவாரு? அப்ப அது ஒரு நாகரிகம் இல்லல்ல. அப்போ ஒரு அரசியலா அரசியலா நாம சில கேள்விகளை விமர்சனங்களை வைக்கிற போது அதற்கு அரசியலாக அவர் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ரவுடிசம் பண்றது, கூலிப்படைகளை வைக்கிறதுனா அப்புறம் அது சரி இருக்காது. இது தமிழக அரசியல்ல ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும். போலீஸும் ரொம்ப அசால்ட்டா இருக்கிறாங்க. போலீஸ் என்ன நினைக்கிறாங்க, நீங்க எங்கேயாவது போய் புகார் கொடுத்தீங்களான்றாங்க. இப்ப கூட தாக்குதல் நடந்தது, நான் புகார் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா புகார் கொடுத்தா அதுல யார் பாதிக்கப்படுவான்? என் ஜாதிக்காரன் தான் ஒரு நாலு பேர் பாதிக்கப்படுவான். எனவே இது முழுக்க முழுக்க காவல்துறையின் ஒத்துழைப்போடு நடைபெறுகிற செயல். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
திருமாவளவன் திருமாவளவன் மீது எதுவும் புகார்
ஆமாங்க சார். இல்ல இல்ல அவர்
சார், ஏற்கனவே ரெண்டு புகார் கொடுத்துருக்கேன். ஒன்னும் திருமாவளவன் மீதெல்லாம் புகார் கொடுத்தாலும் ஒன்றும் நடக்காதுங்க. இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு
இதெல்லாம் நீங்க எல்லாரும் மீடியால எடுத்திருக்கீங்க, இதுக்கு மேல என்ன புகார் என்ன இருக்கு?
சார், எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் சார் நடக்குது.
இதை வச்சு நடவடிக்கை எடுக்கலாமே.
நான் ரெண்டு தடவை புகார் கொடுத்தேன் சார். என்ன சொல்றாங்க போலீஸ், கொஞ்சம் நிலைமை வந்து ஒரு மாதிரியா இருக்குது, கொஞ்சம் பார்த்து நடந்துங்க, கொஞ்சம் பார்த்து இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம யாருக்கிட்ட போய் புகார் கொடுப்போம்?
Okay sir, thank you thank you. அண்ணா அப்படியே ப்ளே பண்ணி விடுண்ணா. தீனா தீனா அப்படியே ப்ளே பண்ணி விடு.
இப்போ ம் பட்டியல் சமூக மக்களின் சப்ளான்ல வந்து கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு நூத்தி இருபது கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சரி செய்வதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சரி செய்ய சப்ளான்லாம் ஒதுக்குனாங்க. அதுல அரசு, திமுக அரசு வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணிட்டு நூத்தி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புது. இதையெல்லாம் திருமாவளவன் கேட்க மாட்டாரு. ஏன் சட்டமன்றத்தில் நீங்க இருக்கிறீங்க, ஏன் இதை கேட்கல அப்படின்ற போது இவர்களுக்கு நம்ம மீது ஆத்திரம் வருது. கடந்த நாலு ஆண்டுகள்ல ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடியை இந்த அரசாங்கம் சப்ளால இருந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி வந்து மத்திய அரசு தரலன்னு உண்ணாவிரதம் இருக்கிறாங்கல்ல. ஆனா தமிழகத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடி செலவு செய்யப்படாம திருப்பி அனுப்பப்படுது சப்ளான்ல. அப்போ இதையெல்லாம் கேட்கிற போது ஏன் திருமாவளவன் கேட்கல, ஏன் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த எம்எல்ஏக்கள் கேட்கல அப்படிங்கிற போது அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை அவர்கள் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.